ஸோ இதில் நேராக மேலே கொஞ்சம் ஆவி வருது. Fiat Palio temperature ஏறுது, ஃபேன் வந்து ஓடுது. ரேடியேட்ரு ஹீட் ஆனதுக்கப்புறம், அதாவது ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபேன் ஓடுது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக புகை வருது மேலே. ஆயில் கேப் Fiat Palio பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் இதுக்கு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். இதுக்குள்ளே இருக்கிறத கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி நம்ம இப்போ ரெடி பண்ணி ஆகணும். ஸோ ஃபேன் எவ்வளோ வேகமாக ஓடுதுன்னு பாருங்கள். Okay, same radiator boil complaint 800ல் பார்த்த மாதிரியே Fiat Palioவில் எந்த வண்டியாக இருந்தாலும் நிறுத்தியே வச்சுருந்தா இந்த பிரச்சனை வரும். ஸோ நம்ம அதை இதுலேயும் சரி செய்கிறோம். ஏற்கனவே 800ல் சரி செய்திருப்போம், பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம அந்த Fiat Palioவில் நம்ம சரி செய்யணும். பார்த்துடலாங்களா? டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு ஏறுதுன்னு பார்த்துடலாங்களா? ஸோ ஜெம்சியின் குடும்ப உறவுகளை தெளிவாக பாருங்கள். டெம்பரேச்சர் எங்கே ஏறுதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்குலாம் ஏறவே கூடாது, ஃபுல்லாக ஏறுது மேலே. ஸோ Fiat Palio சென்டரை தாண்டி இது வாட்டுன்னு மேலே போயிட்டே இருக்கும். ஏற்கனவே அப்படி போய் தான் நம்ம நிறுத்தியிருக்கோம். இப்போ அடுத்த கட்டமாக வேலை செய்யறதுக்கு நம்மளுக்கு நேரமும் வாய்ப்பும் பணமும் ரெடி பண்ணிவிட்டு உள்ளே இறங்கணும். ஸோ அதுக்கு தயாராகிறோம். தெளிவாக பாருங்கள். டெம்பரேச்சர் ஏறிட்டே இருக்குது பாருங்கள், இறங்காது. ஃபேன் கன்டினியூஸாக ஓடிட்டே இருக்குது. ஏன்னா ரேடியேட்டர் சரியாக கூலிங் ஆகலை, நிறுத்தியே வச்சுருக்கிறனால செங்கட்டையாக இருக்குது தண்ணீர். ஸோ டெம்பரேச்சர் பாருங்கள், ஏறிக்கிட்டே இருக்கும் மேலே. முதல்ல இருந்ததை விட இப்போ டெம்பரேச்சர் மேலே ஏறி இருக்குது, தெரியுதுங்களா? So temperature rising. So நம்ம என்ன பண்ணணும்? ரெடி பண்ணணும். ரேடியேட்டர் கழட்டி க்ளீன் பண்ணி, ஓகேங்களா? அடுத்த கட்டமாக நம்ம அதை ரெடி பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே புகை வருது லைட்டாக. இந்த இதில் புகையெல்லாம் வரக்கூடாது, திறந்தா புகை வருது. ஸோ அதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். ஹெட்டு வேலை செய்ய வேண்டியது இருந்தால் அதையும் செய்தாகணும். ஸோ பொறுமையாக பாருங்கள். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மா.